ஹாய் ஹலோ வணக்கங்க. உங்களுக்கு போற பக்கம் ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? என் கையில இங்க பாருங்க, நூடுல்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இது வந்து நூடுல்ஸ் கிடையாதுங்க, இது வந்து ஒரு plant. இதனோட நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Cuscuta அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டுண்ணி தாவரம். சரியா? இது தாவரம் தான். ஆனாலும் தாவரங்களோட ஸ்பெஷல் கேரக்டர் என்ன, அதுகளுக்கு தேவையான உணவு அதுகளே தயாரிச்சுக்கிறது தான். ஆனா இந்த தாவரத்தால என்ன செய்ய முடியாது, உணவு தயாரிக்க முடியாது. அதனால இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு பிளான்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் வாழும். அதனால இதை ஒட்டுண்ணி தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது என்ன எப்படி ஒட்டி வாழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இருக்கு பாத்தீங்களா இந்த கிரீன் பிளான்ட்ஸ், இந்த பிளான்ட்ஸுகளுக்கு, இந்த பிளான்ட்ஸ்ன்னு இல்லை, எந்த கிரீன் பிளான்ட்ஸா இருந்தாலும் மேலே என்ன செஞ்சிரும், இந்த பாருங்க அழகா படர்ந்து கிடக்குது பாத்தீங்களா? இது எல்லாமே அதுதான். சரியா? படர்ந்து கிடந்து இந்த பிளான்ட்ல ஒரு ஸ்பெஷல் ரூட் இருக்கும். அதனோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரூட்டை வச்சு இந்த பிளான்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அம்மையார் கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வேற நேம் ஏதாவது தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.